வீடியோ ஸ்டார்ட் பண்ண முன்னாடி சொல்கிறோம், கொஞ்சம் லைக் போட்டு பாருங்கள் ப்ளீஸ். ஏன்னா லைக் போட்டு பார்த்தா தான் உங்களுக்கு எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குதுன்னு அடுத்தடுத்த வீடியோஸும் எங்களால் சீக்கிரம் போட ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா?
அட வாப்பா, அந்தா லாத்தா புள்ளைய கையில வாங்கு, கையில வாங்கி பாருடா.
அம்மா வேணாம்மா, பிள்ளைய தூக்க பயமாகுது. நீங்கள் கையில் வச்சுக்கோங்க, நான் பார்க்குறேன் அப்படியே.
அட பேயா, நாய் கல்யாணம் முடிச்சு நாலு லிட்டர் புள்ளைய பத்து ரூபா பயந்துக்கு நடிக்கிட்டு. அட வாங்கி பாருடா. அட ஒண்ணுமில்ல, அப்படி தலையை மட்டும் மேட்டாக்கள் புடிச்சுக்கடா, வேற ஒண்ணும் இல்ல. தலை மட்டும் தான் பிள்ளைகள்ட்ட பாதுகாப்பா வைக்கணும். ஏன்னா தலை நிக்கிறதுக்கு நாளாகும்டா.
சரிம்மா தாங்க.
திருச்செல்வியே என் தேசம் நீயடி, திசை காட்டிடும் சுட்டும் விரலும் நீயடி, வைத்தாலும் இசை நீயடி, அடித்தாலும் மலரின் கொடி, மகள் யாரும் இல்லாமல் வாழும் தந்தைக்கு உறவுகள் எல்லாம் ஊனமே. தாயே தாயே மகள் என வந்தாய், தந்தை சிந்தை நலமுற வந்தாய். பொருள் இல்லையே சிறு பொண்ணும் இல்லையே, பணம் காசிலே இந்த பாசம் இல்லையே, அன்பான மகள் வந்தார் அம்பானி நானாகிறேன். இந்த இன்ப மகராஜ பெற்ற புது ரோஜா எலிசபெத் ராணியின் பேத்தியே. தாயே தாயே மகள் என வந்தாய், தந்தை சிந்தை நலமுற வந்தாள்.
ஐ என் பிள்ளை என்ன அழகா படிக்கிறாண்டி என் பிள்ளை. தியா எலிசபெத் ராணி ஆண்டி, அடியா கேட்டுக்கா சைத்தானே. ஆமா, உம்மா தான் மூ எலிசபெத் ராணி பெத்த பேத்தியா. அம்மாடி, இவளுக்கு தான் பிள்ளை இருக்கிற மாதிரி என்ன வருத்து வாரா. என்ன தம்பி மாமா பாசமோ, பாட்டுலாம் ரொம்ப ஜோராக்குதே. வைதா மாமி, ஓ இப்ப வைதா மாமி இல்லையே, நீங்க வைதா கம்மா கம்மாவா வீட்டிலே என்ன கூப்பிட்டீலே? அடி சேத்தோட நல்ல நேரம் கூட்டம் வந்தியே மறந்துட்டு. அடியா அந்த அபிபார மாமியார் தவளை தவளையா வந்து இறங்கிட்டு இருக்கிறாளோடியே. அடி கொஞ்சம் நீ சாக்லேட் கீக்லேட் வாங்கிட்டோ, அப்படியே ஒரு மூணு லிட்டர் பாலை வாங்கி நல்லா அழகா தேலையை போட்டு கொஞ்சம் எடுத்துட்டு வாடியா, அது துட்டு தந்து விடுறேன். என்ன அப்பதான் சரியாயிக்கும். இல்லைன்னா வரவங்களுக்குலாம் நம்ம ஒன்றும் இல்லாம இருந்தா அழகாய்க்காது. அதனால நீ போய் தேலையை மட்டும் கொஞ்சம் போட்டு கொண்டு வந்துரு. என்ன? ஆ சரி லதா, அதுக்கு என்ன உங்களுக்கா நான் பண்ண மாட்டேன், நான் உடனே போய் போட்டு வந்துடுறேன். அதான் நினைச்சேன் காலையிலே உங்ககிட்ட அக்கா போட்ட தேலை அவ்வளோ நல்லாவே இல்லைம்மா, ரொம்ப சுமாரா தான் இருந்துச்சு. அதான் யோசிச்சுட்டே இருந்தேன், நம்ம போட்டா என்ன ஜோரா போடுவோண்டு. ஆஹா, இன்னைக்கு ஒரே போடு தாண்டி ஜெயித்தோம் நாளைக்கு. அடையா இல்ல, அவ அழகாத்தான் போடுவா. ஓ திருவிழான்னு போயிட்டாடி. அதான் பேச யாரும் இல்லையா நினைச்சிக்கிட்டு தான் வந்துட்டா. நீ அடையா இருந்தா வாப்பா துட்டு கொடு அவளுக்கு, அவ போய் தேலைகளே போட்டு வரட்டும். மூணு லிட்டர் பால் வாங்கி போடு. என்ன?
ஆ லதா, மூணு லிட்டர் பால் தானே, இந்த போட்டுட்டா போச்சு. போட்டுறேன் போட்டுறேன். வாப்பத்தா துட்டு தரப்போவா, ஒரு ஆயிரத்துக்கு ரெண்டாயிரமா தா. சில்லறை கில்லை இல்லாம அங்க நின்ற கூடாது கடைக்கிட்ட. ஆட்டோ வேற புடிச்சு போகணும்.
ஆமா இந்தாங்க பிள்ளைய பிடிங்க, நான் தாரலாத்தா.
இவ மூணு லிட்டர் பால் ஊத்த சொன்னா நம்ம மூணு லிட்டர் ஊத்தணுமா? அரை லிட்டர் வாங்கினா போதும், ரெண்டரை லிட்டருக்குள்ள துட்டு நமக்கு மிச்சம். பேசாம என்ன கேஸ் அளவு அது இதெல்லாம் சும்மாவா இவளுக்கு வருது? சரிதான், ஒரு அரை லிட்டர் ஊற்றி விட்டு மிச்சம் இதுக்கு தண்ணி அள்ளி ஊற்றி விடுவோம். ரெண்டரை லிட்டருக்கு பார்க்கவா போறா? சதான் தேவை மாதிரி இருந்தா காணாதா, மற்றதெல்லாம் போடணுமே. எவ போடுவா இஞ்சி ஏலக்காலாம். சரி, அவ அதுக்கெல்லாம் துட்டு தந்திக்கிறானாலும் இஞ்சி ஏலக்காய் வாங்குற செ செலவு அதுக்குள்ள போயிட்டுண்டா இந்த வேலைக்குள்ள கூலி அவன் தருவான். என்ன இவ்வளோ நேரம் ஆகுதுமா? சி, எங்கிட்ட கேஸ் எல்லாம் வீணா போதுமா? சி, எவ்வளோ நேரம் ஆகுது மணிக்கணக்கா. ஏன் அந்த பால் பொங்கி தொலையவும் மாட்டேங்குது? பாலை தான் தந்தானா இல்லை சுண்ணாம்பு கரைச்சலும் தந்து தொலைஞ்சிட்டானான்னு தெரியலையே. பால் பொங்கும், பச்சை தண்ணி என்னாண்டு பொங்கும்? அப்படியே தேவையில்லாம வாய் பேசாத. என்ன பச்சை தண்ணி, என்ன வாய் இஷ்டத்துக்கு நீ உன் வாய்க்கு தான் பேசுவியோ? எல்லாம் பார்த்தாச்சு. எங்க வீட்டு பால்கனியில மட அடைச்சிக்கிது தண்ணி அள்ளி ஊத்தி க்ளீன் பண்ணி விட்டுட்டு பாக்குறேன். ஏண்டி ஒரு அரை லிட்டர் பால் பாக்கெட்டை வாங்கிட்டு வந்து அழகா ஊத்தி போட்டு ஏடி அதே அளவுக்கு நாலு மடங்கு தண்ணி அள்ளி ஊத்துறியே, என்ன இளவுக்கு ஆகும்? பாலா இல்ல காய்ச்சறியா வேற என்னம்மாடி? என்ன இளவுக்கு இப்படி ஒரு பாலை காய்ச்சணும்னு கேக்குறேன். உனக்கு தெரியுமோ? அது அப்படித்தான் காய்ச்சி கொடுப்போம். பச்சை பிள்ளைகளுக்கெல்லாம் கட்டியா பால் காய்ச்சி கொடுக்க கூடாது, தண்ணியா தான் பால் காய்ச்சி கொடுக்கணும்னு எல்லாம் சொல்லுவோம். எங்க அம்மாலாம் சொல்லுவா. வைதா மாமி கூட அதான் சொன்னோம். அட வைதா முஸ்பத்துக்கா அப்பஞ்சாதான். அடே அவன் மாவு பிள்ளைகளடி பத்திக்கிறா. அடே பச்சை பிள்ளைக்காடி இவ்வளவு தண்ணி அள்ளி ஊத்தி பாலை கொடுப்போம், ரொம்ப மோசமானவடி நீ. பச்சை பிள்ளைகளுக்கு பச்சை பிள்ளைகளுக்கு உங்களை மாதிரி எச்ச பிள்ளைகளுக்கு வர பிள்ளைகளுக்கு ஊத்துறதுக்கு தான் தேலை போட சொன்னோம். பச்சை பிள்ளைக்கு ஒன்றும் செய்யற அளவுக்கு நாங்க ஒன்றும் அவ்வளவு மோசம் இல்லை. மோசத்துக்கு அளவு வேற இருக்குதாடி. அது சாதான் இந்த மோசம் அந்த மோசம்டே, மோசம்னாலும் மோசம்தான், இதுல அளவு வேற வச்சு அவ்வளோ மோசம் இல்லையாமே. இவரு அபியாத்மா எனக்கு கெட்ட கோவம் வந்துரும், என்கிட்ட இப்படி செஞ்சுட்டே இருக்காத சொல்லிட்டேன். அடி கோவத்துல கெட்ட கோவம் நல்ல கோவம்னு வேற இருக்குதா? கோவம்னால கெட்டது அடி பாலா போவா. அடி சீத்தனா என்னடி செஞ்சுட்டீங்களா? தீய பத்த வச்சு சட்டியை ஏத்தி பிரியாணி கிண்டிட்டீங்களா? புகையா வருதுடி. உங்க தோட்டத்துல இருந்து அதான் பார்த்தேன். ஆ இந்தா வந்துட்டாவே ஜெய்தோனுக்குள்ள ஆத்தா அந்த ஒத்த ரோசா. ஆமா, இவ அப்படியே பிரியாணி கிண்டி கிழிச்சிட்டாலும் தண்ணியில கிண்டிட்டீங்களா பிரியாணி? தண்ணியில பிரியாணியா? அது என்னன்றி கிண்டுனா? உம்மாடி உகப்பட்ட ஆள்களா இருக்கிறீங்களம்மா. அங்க ஒத்த ரோசா அவ பைத்தியம், என்ன வேணா உளரலாம். நீங்களும் கூட சேர்ந்து கேட்டுக்கிட்டீங்களா? ஆமா, அரை லிட்டர் பாலுக்கு மூணு மடங்கு தண்ணி அள்ளி ஊத்தி தேவை போடுற இவ பைத்தியம் இல்ல. அதை நம்ம தட்டி கேட்க வந்தா நம்ம தான் பைத்தியம். எல்லாம் சொல்லுவாடி, எல்லாம் சொல்லுவா.
அபியத் வளர்த்த இங்கதான் இருக்கிறீங்களா? கொஞ்சம் வாங்கலாம் ஆஸ்பத்திரி வரைக்கும். ஆஸ்பத்திரிக்கு யாரு என்னத்துக்கோ? என்னங்க கூராட்டா மனசு மாதிரி கேக்குறியா? வைதா மாமி மாவ புள்ள பெத்திக்கிறாவே, புள்ளைய போய் பார்த்துட்டு வர வேணாமா? இல்லைன்னா அவ தையா தக்கான்னு குதிச்சிருவா. வரையில அப்படின்னு நடைய விட்டுருவோம். இங்கே தானே பெத்திக்கிறா ஊர்ல. ஆஸ்பத்திரிக்கு நடந்தே போயிடலாம். வாக்கிங் போன மாதிரி ஆவிருமே.
மாடி ஓ வைதா ஒரு வா பிடிச்சவாமா, நானும் வரலம்மா. அடே உன் காக்கா நாட்டியை கூட்டு போக மாட்டியா? அதான் சரியா ஐயோ உனக்கு.
ஆமா, என் காக்கா நாட்டியே வர மாட்டேங்கிறா. அவட்டையே கேளுங்க. மதியானம் சோறாகணும், பிள்ளைக்கு பண்டம் வச்சு விடணும், அது இது நேரத்தை போய்கிட்டு கிடக்குறோம். அடி ஏன் சொல்ல மாட்டா? ஓ உனக்கு என்ன, உனக்கு சம்மந்தி கூட சோறு தந்துருவாளுவோம், அங்கே தின்னுட்டு வருவா ஜாலியா. நான் தான் நானும் என் மவளுக்கு மதியானம் சோத்தாக்கி இதுக்கு வச்சு விடணும். அக்கா கூட எடுக்க வருவா, அவளுக்கு வச்சு விட வேணாமா? ஆனா இது பண்டம்லாம் வச்சு விடணும், ஆடி பாடி பாவக்கா வச்சிருவா. இதுல உன் காக்கா வேற இருக்கிறோம், அவளுக்கும் நாக்குக்கு ருசியா ஆக்கி போடணுமே.
ஆ சோறு கிழிச்சிட்டாலும்
நான் தான் அவளுக்கு இங்கேருந்து கடலை பருப்பு போட்டு கொத்துக்கறி ஆக்கி கொண்டுட்டு போறேன். அதோட ஆக்கி வச்சுட்டு வந்தேன். வீட்டில் புது மாப்பிள்ளை வேற இதால என்ன செய்யும்? நம்ம ஒன்றும் விசேஷமா செய்யவா முடியுது? இங்கனே அங்கனே அலைஞ்சிக்கிட்டு கிடக்கிறதா மிச்சமாயிக்குது.
சரி இரி, அப்ப நான் என் மாமிட்ட சொல்லிட்டு வரேன். பருப்பான காய்ச்சி வச்சுக்கிறேன். கூட்டு முட்டைக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன்டி. போட்டு ஒரு பொரிச்சு போட்டு வச்சுட்டு வந்துட்டா கொஞ்சம் முன்ன பின்ன ஆவிட்டாலும் என் மாமி பொசு பொசு பொசுன்னு வராம இப்ப. அதான் அதுக்குள்ள இங்க என்னமோ தீர வாசனை அடிக்குதே, தீக்கே பிடிச்சி எரிஞ்சு தொலைச்சிடக்கூடாது, பக்கத்து வீட்டுல என்ன ஏதுன்னு பார்க்கணுமேங்கிறதுக்காக தான் வந்தேன்.
ம், தீ பிடிச்சி எரியறது உன் வயிற்றுல தாண்டி, எங்க வீட்டு அடுப்புல ஒன்றும் இல்லை. சீக்கிரம் முடிச்சு போட்டு வாங்கலாம், நேரங்காலத்தோட போய் பார்த்துட்டு வந்துடுவோம்.
சரி வா நம்ம போவோம். யாரு கேடு கேட்டா எனக்கு என்ன, நல்லதுக்கு காலம் இல்லம்மா.
என்ன அசமா ஊர் சுத்திட்டு வந்தாச்சா?
ஏன் சொல்ல மாட்டேன் அந்த மனுஷன் எல்லாம் கணக்குல எல்லாம் பேசத்தான் செய்வியோ நீங்க.
சும்மா தாண்டி கேட்டேன், அதுக்கேண்டி இப்படி பொங்குறா?
பின்ன ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தா உள்ள சவு சவும் பீட்ரூட்டும் தான் கிடக்குது. ஏ சவு சவும் பீட்ரூட்டையும் வாங்கிட்டு வந்தா அதை வச்சு என்ன தாக்கணும்? அதை வச்சு ஆக்கினா நல்லா தெரியுமா?
சவு சௌவா அதெல்லாம் வாங்கிட்டு வந்தோமா என்ன?
ஆமா, சவு சவையும் பீட்ரூட்டையும் வச்சு என்ன மாதிரி ஒன்று ஆக்கி காட்டுங்க பாப்போம். எனக்கு ஒன்றும் ஆக்க தெரியல அதெல்லாம் வச்சுக்கிட்டு.
அடியா அன்னைக்கு தானே உனக்கு நான் உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், கத்திரிக்காய், அது கூட இந்த பீட்ரூட்டும் சவுசவும் வாங்கிட்டு வந்தேன். நீ எல்லாத்தையும் விட்டு போட்டு கடைசியில் இது ரெண்டையும் மிச்சம் வச்சுட்டு இது ரெண்டையும் எப்படி ஆக்கணும்னு கேட்டா சாதாரணமா ஆக்கு இதெல்லாம் ஆக்கணும் மாதிரி என்னமோ இது மட்டும் தான் நான் வாங்கிட்டு வந்த மாதிரி குறை சொல்றா.
ஆமா, பீட்ரூட்டை ஜூஸ் அடிச்சு வாயில தான் ஊற்றணும். வாங்க எல்லாத்துக்கும் வாயில ஊற்றி விடுறேன். அப்பதான் ரத்தம் ஏறுமா, மூஞ்சி சவக்குமா.
என் பொண்டாட்டி மாதிரி யாருக்கு கிடைக்கும்? என்ன அழகா டிப்ஸ் எல்லாம் சொல்றா. அவளை அழகுபடுத்துறது மட்டும் இல்லாம எனக்கும் மூஞ்செல்லாம் தேய்ச்சி விட்டு அழகாக்குறா. காணாதுக்கு இந்த மாதிரி பீட்ரூட் ஜூஸ்லாம் அடிச்சு தர பொண்டாட்டி கிடைக்கணுமே.
சும்மா ஐஸ் வைக்காதீங்க, ஏன்னா எனக்கு தெரியும் நீங்க நல்லா எப்படி எப்படி ஐஸ் வைப்பியோன்ட்டு. ஆமா, எதுக்கு மிச்சக்கான் மிச்சக்கான் காய்கறியா வாங்கிட்டு வரியா? இம்ட்டுக்கான் காய்கறி வச்சுக்கிட்டு ஒரு நாளைக்கு தான் காணுது.
ஆமா, ஒண்ணு ஃப்ரிட்ஜில் கடந்து அழுவி நாசமா போகும் காய்கறி. அப்படி இல்லையா காய்கறியை ஆக்கி போட்டு அதையே ரெண்டு மூணு நாளைக்கு மூணு நாளைக்கு வச்சு விட்டு நீ ஊர் சுத்த கிளம்பிடுவா. அதுக்கு தான் கொஞ்சம் கொஞ்சமா வாங்கிட்டு வந்தேன். இதுக்கெல்லாம் எல்லாம் கிரைன் வேணும், கிரைனு.
என்ன முணுமுணுன்னு பேசிட்டு இருக்கிறியா? என்னன்னாலும் சத்தமா பேசுங்க, டைரக்டா டீல் பண்ணுங்க.
இல்ல இல்ல, கொஞ்சம் கொஞ்சமா தான் அவன் போட்டு வச்சிருந்தான், அது மட்டும் தான் இருந்துச்சா, அதான் வாங்கிட்டு வந்தேன்.
அப்படி எந்த ஈ ஆடாத கடையில வீணா போன கடையில போய் வாங்கிட்டு வந்தியோ? என்ன அளவோ தெரியலமா. சி, உங்க மவன் தான் நாளைக்கு வருவா. நீங்க தையா டக்குன்னு குதிச்சுக்கிட்டு கிறிஸ்மஸ் எனக்கு கேக்கு வேணும், எனக்கு அந்த பண்டம் வேணும், இந்த பண்டம் வேணும்னு.
அதுக்காக நீ பண்டம்லாம் செஞ்சு கொன்றாதடி எங்களை.
என்னது?
இல்ல பண்டம்லாம் செஞ்சு நீ கஷ்டப்படாதடி தங்கோண்ட.
அப்படியாங்க? தலதா போயிட்டுங்க. இந்த வார்த்தையை உங்க வாயிலேருந்து வாங்க காட்டியும் நான் பட்ட பாடிக்கிறே பண்டதானே. அதுக்கு ஒரு ஐடியா வச்சுக்கிறேன். அது யார் யார் எங்க வாட்ஸ்அப் நம்பர் வச்சுக்கிறீங்களோ அவ எல்லாத்துக்கும் அந்த மாதிரி மண்டை இடிக்கிற டென்ஷன் இல்லாம எல்லாம் அழகா ஜோரான ஒரு சூப்பரான புது ஐட்டத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறோம். அது என்னங்கிறதுக்கு எங்க வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. ஏன்னா எல்லாம் நல்லா அழகா ஜாலியாக ஜம்முன்னு தின்னுட்டு கிறிஸ்மஸை செலிப்ரேட் பண்ணுங்க. கேக்கான்னு யோசிப்பிய, கேட்கலாம் கிடையாது. பாருங்க, வாங்க வாங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு அப்ப சொல்றோம்.
அசமா பில்டப்லாம் பயங்கரமா இதே, என்னன்னு சொல்ல என்கிட்ட மாப்பிள்ளைகிட்டயாவது.
அட போங்க, நீங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க, அங்க சொல்றேன். இப்போ மூஞ்சிலாம் கருவி போய் கிடக்குதுமா. ஆஸ்பத்திரிக்கு போய் பிள்ளைய வேற பார்க்க போகணும். பிள்ளையோட போய் போட்டோ எடுத்து போட வேண்டியதே. அதனால கொஞ்சம் பளபளன்னு ஆவிக்கிறேன். கொஞ்சம் ஃபேஷியல் கீசியெல்லாம் பண்ணிட்டு வரேன். தங்க ஃபேஷியல் பண்ணாதான் முகம் தங்க மாதிரி மினுங்கும். அடுத்தது வரிசையா கடைசி பத்து நாள், டிசம்பரோட கடைசி பத்து நாள் ஃபுல்லாக கல்யாணமா கிடக்குது. அதுக்கும் போய் நம்மளும் ஜோரா ஸ்டைல நிக்க வேணாமா?
சரிதான், என் பொண்டாட்டி தங்க ஃபேஷியல் பண்ணாமலே தங்க மாதிரி தானே மினுங்குறா.
உங்களுக்கு தெரியுது, ஊர் மக்களுக்கு தெரிய மாட்டேங்குதே. அதனால தான் ஃபேஷியல் கீசியெல்லாம் பண்ணி அழகா மஞ்சள் கிரீம் தங்க கிரீம்லாம் இருக்குது. அது எல்லாத்தையும் போட்டு பல பலன்னு நம்மளும் ஆவி அழகு போல இருப்போம். அப்பத்தானே நீங்களே என்ன மதிப்பியா?
சரி சரி, என்னமோ பண்ணு, எனக்கும் கொஞ்சம் லேசா பண்ணி விடு.
ஆ சரி சரி, வாங்க வாங்க பண்ணி விட்றேன். ஆனால் துட்டு மட்டும் தந்துருங்க. ஏன்னா ஃபேஷியல் வந்து கிட்டெல்லாம் துட்டு இல்லையா, அது மாதிரி பண்ணி விடுற ஆளுக்கும் கையெல்லாம் வலிக்கும் இல்லையா?
ஆ என் பொண்டாட்டி ஒரே வித்துருவா போல இது அடின்னு பெரிய ஆளுதான் பொழைச்சுக்கிருவா.
சரி சரி வாங்க, பீட்ரூட்ல ஜூஸ் அடிச்சு தாரேன். அதை குடிச்சிட்டு எல்லாம் ஜாலியாக படுங்க. ரெண்டு பேரும் ஃபேஷியல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அசரிக்கிட்டு சவு சவு வச்சு ஆ இறால் பாச்சோறு மாதிரி செஞ்சு விடுவோம்.
அடியா அது சொரைக்கா வச்சு தானடி பாச்சோறு பண்ணுவோ, நீ என்னடி இறால் பாச்சோறு சவு சவு வச்சு பண்றேங்கிறா?
அந்த அளவுக்கு உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சுக்கிதங்க. சொரைக்காய் வச்சு இறால் பாச்சோறு பண்ணுவோண்டு. அப்புறம் சொரைக்காய் வாங்கிட்டு வரேன். நீங்க அதை வச்சு பாச்சோறு பண்ணி தெரியல.
யா இல்ல வேணாமா, நீ சவு சவு வச்சு பண்ணாலுமோ சொரைக்காவை வச்சு பண்ணாலுமோ பீட்ரூட்டை வச்சு பண்ணாலுமோ நீனே அந்த பாச்சோரை பண்ணிக்கோ, நான் வர்றேம்மா. ஆனா ஒருத்தன் ஏமாளியா கிடைச்சான், சவு சவு மட்டும் பீட்ரூட்டை மட்டும் வாங்கிட்டு வந்துக்கிறியோ அது இதுன்னு என்னென்னலாம் உருட்டுறாள்வோ. மாடி இவ்வளவுக்கு மத்தியில உயிரை காப்பாத்தி ஒவ்வொரு நாளையும் ஓட்டுறதே பெரிய சாதனை தான் போல.
ஓஹோ மேகம் வந்ததோ. ஓகே, வீடியோ முடிச்சிருவோம். லைக் போட்டுட்டு பாருங்க. அது மாதிரி கேட்லாக் வேணும்னா வாட்ஸ்அப்பை கான்டாக்ட் பண்ணுங்க. த்ரீ ஃபிஃப்டிக்கு மேலே வாங்கினா ஃப்ரீ டெலிவரி பண்ணுறோம். ஃப்ரீ கிஃப்ட்ஸ் எக்ஸ்ட்ராவா இப்போ அக்சசரிஸ், ரிங்ஸ், இயரிங்ஸ்னு புதுசாக வச்சு விட ஆரம்பிச்சிக்கிறாளோ. ஸோ யார் யாருக்கு வேணுமோ யூஸ் பண்ணிக்கோங்க இந்த ஆஃபரை.